வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புடலங்காய் பொரியலுங்க. அருமையாக இருக்கும். குக்கரில் தான் நான் செய்வேன். பார்க்கலாங்க எப்படின்னு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், கடுகு சேர்த்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றிருக்கிறேங்க. நீங்கள் எப்படி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கங்க. கடுகு, உளுந்து பருப்பு, சீரகம், கடலப்பருப்பு ரெண்டு சேர்த்திக்கலாங்க. எப்போவுமே தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் சேர்த்துவேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. புடலங்காய் வந்து மேல் தோலை எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிறோம். அப்போ தாங்க சீக்கிரம் வெந்து வரும். சும்மா ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா போதும், டக்குன்னு வெந்துருங்க. இந்த பொரியெல்லாம் ரொம்ப நேரமே எடுக்காது, டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லது தாங்க புடலங்காயுமே. இருபது நிமிஷம் இருந்தால் அந்த பொரியல் ரெடி பண்ணிடலாங்க சூப்பராக. ஒரே ஒரு காய் தான் சேர்த்திருக்கிறேன். ரெண்டே ரெண்டு விசில் போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கும். கொஞ்சமாக தண்ணி இருக்கும் அடியில், அது வந்து ட்ரை பண்ணிக்கிட்டோம்னா போதும். அது வற்றி வந்தால் போதும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற ரெண்டு கோலம் சேனல் இருக்குது. அந்த சேனலையும் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோட மற்ற சேனலையும். Thank you.